இன்றைக்கி ஒரு தினத்தந்தியில் ஒரு ஜாதி ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பார்த்தேன். அது வந்து இன்றைக்கி வந்த நியூஸா இல்லை எத்தனை நாளைக்கு முன்னாடி வந்ததுன்னு தெரில. டேய், எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை? எதுக்கு தாண்டா கொலை பண்ணுறீங்க? அவங்க அப்பா, அந்த பொண்ணோட அப்பாவையும் அந்த பையன் அண்ணனையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கானுங்களாம். கேட்டால் அந்த பொண்ணு தனியாக செத்து கிடந்துச்சாமா வீட்டில். இது இல்லாமல் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த பொண்ணை வந்து பொண்ணு கேட்க வந்திருக்காங்க. அந்த பொண்ணு ஏதோ வேறு சமூகத்தை சேர்ந்த பையனை காதல் பண்ணிச்சாமா. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற புள்ள, திருப்பூரில் ஊரில், மீன்ஸ் கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிற பொண்ணு. என்ன தாண்டா உங்களுக்கு பிரச்சனை? ஏன் தாண்டா அப்படிலாம் கொலை பண்ணுறீங்க? ஜாதி கௌரவம், இந்த கௌரவம், அந்த கௌரவம், ஜோம்பியாவே தெரியுங்களா? டேய், ஏடா ஊர்க்காரங்க கூட அதெல்லாம் கேட்க மாட்டீங்களாடா? மாமா மச்சான் எவனுமே கேட்க மாட்டீங்களாடா? என்ன தாண்டா உங்களுக்கு, எப்போ தாண்டா மாறுவீங்க? எனக்கு தெரியாமல் கேட்குறேன். டேய், ஒரு பிள்ளைய ஓப்பனாக பேசுகிறேன்னா, நீங்கள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. கல்யாணம் பண்ணிட்டு நல்லா வரதட்சணை, அந்த தட்சணை, இந்த தட்சணைன்னு வாங்கி நல்லா சேர்த்துக்கிறீங்க. சேர்த்துக்கிட்டு அந்த பொண்ணு கூட ஜாலி பண்ணுறீங்க. அந்த பொம்பளை கூட நல்லா உங்களை ஜாலியாக வச்சுக்கிட்டு இருந்து, ஜாலியாக வச்சுக்கிட்டு குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சுட்டு அந்த புள்ள கூட ஜாலியாக இருந்துட்டு புள்ளைய பற்றி அந்த பிள்ளைக்கு புள்ளைய கொடுத்துட்றீங்க. புள்ளைய கொடுத்தோன்னா அந்த புள்ள அந்த அந்த பொம்பளை வந்து க மாதமாகி ஒரு குழந்தைய பெற்றுருது. அந்த குழந்தைய பெற்றுட்டோமேன்னு சோறு போடுறீங்க. அந்த குழந்தைய பெற்றுட்டோமேன்னு படிக்க வைக்கிறீங்க. மிஞ்சி போனால் ஏதோ ஏதோ ஆம்பளை பையனுக்கு செய்கிறதில் பாதியில் பாதி கூட அந்த பொம்பளை பிள்ளைக்கு செய்ய மாட்டீங்க. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் செய்வீங்க. ஆனால் அந்த பொம்பளை பிள்ளை உங்கள் வீட்டில் வளர்கிற வரைக்கும் வீட்டு வேலை பார்க்கணும், பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், அண்ணனுக்கு செஞ்சு கொடுக்கணும், அம்மாவுக்கு செஞ்சு கொடுக்கணும், அக்கா தங்கச்சிங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனையும் அது புள்ள அந்த புள்ள தான் எடுத்து செய்யணும். வீட்டில் த வீட்டில் வீடு கழுவுறதுலேருந்து த வெளியில் போய் ரோடு கூட்டுற வரைக்கும் அந்த பொம்பளை புள்ள தான் பண்ணணும். இந்த லட்சணத்தில் நீங்கள் என்னென்னா வளர்க்குறேன் வளர்க்குறேன் வளர்க்குறேன்னு நல்லா நல்லா முளை அரைப்பீங்க. என்னடா நீங்கள் வளர்க்குறீங்க? நீங்கள் என்னதான் கிழிக்கிறீங்க? உங்கள் ஜாலிக்கு பிள்ளைய பற்றிங்க, பிள்ளைய பெற்றதுக்கு சோறு போடுறீங்க. அந்த சோறு போடுற காலகட்டத்துக்கு அந்த பொம்பளை பிள்ளை எல்லா வேலையும் உங்கள் வீட்டில் செய்யுது, படிக்குது. ஏதோ அது படித்தப்போ அது தெரியாமல் ஏதோ ஒரு நூ ஒரு நூறில் ஒரு பத்து பிள்ளையோ, நூறில் ஒரு அஞ்சு பிள்ளையோ, நூறில் ஒரு ரெண்டு பிள்ளைக்கோ ஏதோ இன்னொரு க சமூகத்தை சேர்ந்த பையன் மேலே ஒரு ஆசை வந்துருச்சு, பிடிச்சி போயிடுச்சுன்னா உடனே அந்த பிடிச்சி போனதுக்கு அழைச்சிட்டு வந்து அதை கழுத்தை அறுக்கிறீங்க, கொளுத்தி விட்றீங்க, விஷத்தை கொடுக்குறீங்க, அண்ணன் தம்பி அண்ணன் தம்பியே ஃப்ரெண்டுங்களை விட்டு ரேப் பண்ண விட்றீங்க. என்ன தாண்டா எப்போ தாண்டா திருத்துவீங்க? என்ன ஏன்டா இதெல்லாம் பெரிய கொடுமையா இல்லையா? இதில் இந்த உயர் ஜாதி பெரிய விளக்கமாறு ஜாதின்னு சொல்லிக்கிறீங்கல்ல, எல்லாரையும் கேட்குறேன். உங்கள் உங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களையும் தான் கேட்குறேன். என்ன நீங்கள் என்ன உயர் ஜாதி பிடுங்குறீங்க? உங்கள் ஊரில் ஒரு பொம்பளை பிள்ளைய நடு படுகொலை பண்ணுறானுங்க, இன்னொரு பையனை பிடிச்சிருச்சுங்கிறதுனால. நீங்கள் உயர் ஜாதி டேஷாகவே இருந்துட்டு போங்க. படுகொலை பண்ணுறீங்களா அதை கூடயே கேட்க மாட்டீங்க. அப்போ அந்த கொலையை நீங்கள் அங்கீகரிக்கிறீங்க, கொலை பண்ணலான்றீங்களா? நேற்று வரைக்கும் உங்கள் கூட பழகிட்டு இருந்த பொண்ணாக இருக்காது, நேற்று வரைக்கும் உங்கள் உங்கள் கூட பேசிகிட்டு இருந்த பொண்ணாக இருக்காது, அந்த பொண்ணை கொ கொளுத்திருப்பானோ கொன்றுப்பானோ, அப்படியே ஆ சரி கொண்டுட்டாங்களா சரி விட்ருங்கன்னு இருப்பீங்களா? டேய், இது இந்த ஜாதியை கல்யாணம் பண்ணிச்சு, இந்த ஜாதியை லவ் பண்ணிச்சு, அந்த ஜாதி அது இல்லை விஷயம். நீ எப்படா நீங்களே வளர்த்த புள்ளை இப்படி கொன்று கொல்லுவீங்க?
நீங்கன்னா மனுஷன் தானடா நீங்களா? அதை விட என்னடா உங்களுக்கு அந்த ஜாதி ஜோம்பியோ வெறி உங்களுக்கு வந்து கிழிக்குது? இன்னமும் இவ இவனுங்க ப கேட்டால் இவனுங்க சொல்லுவானுங்க, படிக்க நான் தான் படிக்க வச்சேன்ல எனக்கு தெரியாதாம்மா. டேய் வெண்ணம் வெண்ண மன்னாருங்களா, அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு படித்த புள்ள ப படிக்குதுங்க. அந்த புள்ள நாளைக்கு ஏதோ அதோட திறமையால் ஒரு வேலை வாங்கிருச்சுன்னா அந்த வேலை வாங்குறதுல மூலமாக கிடைக்கிற சம்பளத்தை மொத்த சம்பளத்தையும் உங்ககிட்ட தான் அழுகணும். ஆ புருஷங்கிட்ட அழுகணும், இல்லைனா அப்பன்ட்ட அழுகணும், இல்லைனா அண்ணன் தம்பிகிட்ட அழுகணும். அந்த சம்பளத்துலேருந்து அதுங்களுக்கு ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல நீங்கள். அதுக்கப்புறம் அந்த புள்ள எவ்வளோ காலம் இருக்குதோ அந்த அவ்வளோ கால சம்பளத்தையும் நீங்கள் தான் ஆட்டே போடுவீங்க. அந்த பொண்ணு பேரில் சொத்தும்பிங்க, அந்த சொத்தெல்லாம் நீங்கள் தான் அனுச அனுபவிச்சுப்பீங்க. உங்கள் உங்களுடைய ஜாதி திமுறையும் உங்களுடைய கலாச்சாரத்தையும் உங்களோட பண்பாட்டையும் உங்களோட ஊர் திமுறையும் குடும்ப கௌரவம் விளக்கமாறையும் பார்த்துக்க அதை அதை காமிச்சிக்கிறதுக்கு ஒரு ஷோ பண்ணுறதுக்கு ஒரு பொம்பளை புள்ள வேணும். ஆனால் அதை கேட்டால் நீ என்ன சொல்லுவீங்க? நான் பெற்று நான் வளர்த்து நான் பிடுங்கி நான் தள்ளி நான் அறுத்து என்னத்தை கிழிச்சிங்க? நீங்கள் ஜ நீங்கள் ஜாலி பண்ணதில் வந்த பிள்ளைக்கு சோறு போடுறீங்க, வேற என்னடா பிடுங்குறீங்க? நகை போட்டு கிழிச்சிட்டீங்கம்பானுங்க. நகையை போட்டு அந்த என்ன பொண்ணு அந்த நகையை டெய்லி மாத்திரை மாதிரி தின்னுக்கிட்டு இருக்குது அந்த பிள்ளை. நான் பொம்பளை பிள்ளைங்கள்ட்டலாம் ஒன்று சொல்கிறேன், அது யாராக இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம். இந்த நீங்கள் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஒரு பொண்ணு, அவங்க அப்பா என்ன பண்ணார் தெரியுமா? அது இந்த மேபி இந்த வீடியோ கூட பார்க்கலாம். அவங்க அப்பா அந்த பொண்ணு கூட எப்போவுமே படத்துக்கு போனது இல்லையா. அன்றைக்கி ஒரு நாள் அந்த பொண்ணு என் ஃப்ரெண்டு தான் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு என்கிட்ட சொன்னிச்சு, இந்த மாதிரி எங்கள் அப்பா என்னை படத்துக்கு கூப்பிட்டுருக்காரு அப்படின்னுச்சு. அப்படியா? பயங்கர ஹாப்பி ஆகிடுச்சு அந்த பொண்ணு. இந்த மாதிரி படத்துக்கு எங்கள் அப்பா கூப்பிட்டுருக்காரு, நான் போய் படம் பார்க்க போகிறேன், எங்கள் அப்பாவே என்னை கூப்பிட்டுருக்காரு. யார் யார் பார்க்க போகிறீங்க? நானும் எங்கள் அப்பா மட்டும்தான். அப்படியா? அப்படி என்னம்மா படங்கிற? நம்ம இது அது பேர் என்னது, திரௌபதி. பாவம் அந்த பொண்ணுக்கு தெரியல. அந்த மாதிரி அப்பா அந்த பொண்ணை போட்டு தள்ளிடுவான். வேறு ஜம்மு வேறு கம்யூனிட்டியில் பைய பையனை பொண்ணு லவ் பண்ணிச்சுன்னா பார்த்துச்சுன்னா அந்த பொ அந்த பொண்ணை இவன் அறுத்து தூக்கி எறிவான். அந்த மாதிரியான கேரக்டரில் சைக்கோவில் இருக்கிறான், அந்த மாதிரி நோய் வாய்ப்பட்டு இருக்கிறான், ஜோம்பியாக இருக்கிறான்னு அந்த பொண்ணுக்கு தெரியல அவங்க அப்பனை பற்றி. இல்லை ரியாலிட்டியை சொல்கிறேன், இந்த மாதிரி தான் தெரியுறானுங்க. இந்த நடுநிலை ஜாதி, உயர் ஜாதி, விளக்கமாறு ஜாதி, வெங்காய ஜாதி, உருப்படாத உளுத்தம்பருப்பு ஜாதின்னு நீங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட சொல்கிறேன், உங்கள் அப்பன், உங்கள் ஒண்ணன், உங்கள் தம்பி, உங்கள் சொந்தக்கார மாமன் மச்சான், விளக்கமாறு எல்லா வெ வெங்காய பயல்களும் இந்த ஜாதி ஜாதி வேணால் அவனுக்கு கொண்டாடிட்டு போட்டோம், உயர் ஜாதின்னு நினச்சி தொலைங்க. ஆனால் ஜாதி விட்டு ஜாதி காதல் பண்ணுறவங்கள கொலை பண்ணுறத அவனுங்க அங்கீகரிக்கிற மாதிரி பேசுனானுங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், காரி மூஞ்சில் தூப்பிட்டு ஓடிடுங்க. உங்களையும் என்னைக்கா இருந்தாலும் கொல்லுவானுங்க. உங்களை கொல்லனா உங்களை விட்டுருவானுங்க. ஏன்னா நீங்கள் அதே ஜாதியில் கல்யாணம் பண்ணிப்பீங்க. உங்கள் பொண்ணு என்னைக்காவது அந்த மாதிரி தப்பு பண்ணும், மீன்ஸ் வேறு லவ் பண்ணுதுன்னு வச்சுக்கலாம், அதை அவங்களுக்கு தப்பாக தெரிஞ்சு உங்கள் பொண்ணை கொல்லுவானுங்க, உங்கள் கண்ணு முன்னாடி கொல்லுவானுங்க. மானங்கட்ட ஜோம்பி ஜாதி வெறி பிடிச்ச ஜோம்பியாக திரியிறானுங்க. எல்லா டிசீஸ் வந்து கொரோனாவை விட, எய்ட்ஸை விட, எல்லா கருமம் பிடிச்ச டிசீஸை விட மோசமான ஜாதி ஜோம்பியாக திரியிறானுங்க. ஆனால் இதில் பெரிய விளக்கமாறு பெருமை டேஷ் பண்ணிப்பானுங்க. வெள்ளை சட்டை ஒன்று போட்டுப்பானுங்க, ஒரு செயின் ஒன்று போட்டுப்பானுங்க, பெரிய நாலு பெரிய பெரிய தேச தலைவர்கள் மாதிரி பெரிய போராளிகள் சேகுவேரா கா பிடல் காஸ்ட்ரோ மாசியத்துக்கு மாதிரி ஒரு நாலு போட்டோ வைக்கிற மாதிரி ஜாதி தலைவர் பேட்டா போட்டோ வச்சுக்கிட்டு பெரிய பெரிய கெத்து டேஷ் மாதிரி புல்லட்டு போட்டு கெத்து காட்டுவானுங்க. ஏய் வெண் டேய் வெண்ண நாய்ங்களா, நீங்கள் ஏதாவது ஒன்று, நீ என்ன சயின்டிஸ்ட்டா, நீ என்ன ஒரு பெரிய சமூக சேவகர்களா, ஒரு ஒன்றால் நாலு பேருக்கு பசி இல்லாமல் போகுதா, ஒன்றால் நாலு பேர் கஷ்டம் இல்லாமல் இருக்கிறானா, அதுதான்டா கௌரவம். ஜாதி இந்த ஜாதியில் பிறந்துட்டேன், இந்த ஜாதியில் நான் பேண்டுட்டேன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெரியுறீங்களே, அதில் காலேஜ் படிக்கிற பையன்களுக்கு நிறைய பேருக்கு பெரிய ஜாதினா பெரிய புடு என்ன வாயிலெல்லாம் வருது, என்னடா உங்களுக்கு அதில் கௌரவம்? ஏன்னா உங்களால் நாலு பேர் நல்லா இருக்கானா அதுதான்டா கௌரவம். உங்களால் நாலு பேர் உயிர் உயிர் காப்பாற்றப்படுது அதுதான்டா கௌரவம். அவனுங்களுக்குலாம் ஒரு எண்ணம் டேஷு பெரிய இவனுங்கெல்லாம் பெரிய ராஜராஜனோட எட்டாவது வெப்பாட்டிக்கு பிறந்த மு முப்பத்தஞ்சாவது பையங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு இது, வெப்பாட்டிக்கு தான்டா பிறந்த அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. டேய் எல்லோருமே மனுஷங்க தான்டா, எல்லாரும் மனுஷங்க தான். முதல்ல இந்த கொலை பண்ணுறவனுங்கெல்லாம் உங்கள் வீட்டில் உங்கள் அக்கா தங்கச்சிங்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் இந்த கொலை பண்ணுற கான்செப்ட் உள்ளவங்களாம் தயவு செஞ்சு அதெல்லாம் அதெல்லாம் கொடுமைடா. என்னடா நீங்கள் உயர்ஞ்சாதியாகவே இருந்துட்டு போங்கடா. எப்பா சாமி, நீங்கள் தாண்டா உயர்ந்த ஜாதி, நீங்கள் கடவுளுடைய ஒரிஜினல் ஸ்பெர்முக்கு பிறந்தவங்களாவே இருந்துட்டு போங்கடாப்பா. கோல்டன் ஸ்பெர்ம், டைமண்ட் ஸ்பெர்முக்கு பிறந்ததாகவே இருந்துட்டு போங்க. ஆனால் கொலைலாம் பண்ணுறதெல்லாம் அனுமதிக்காதீங்கடா, பாவம்டா அதெல்லாம். லே உங்கள் வீட்டில் பிறந்த புள்ள உங்களுக்கு பாத்திரம் கழுவி துணி துவைச்சி உங்கள் வீட்டு எல்லா கஷ்டங்களையும் அது எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் அடிமையாக வேலை செஞ்சு எல்லா வேலையும் செய்கிற பொம்பளை பிள்ளை இப்படி போட்டு தள்ளுறீங்களா? டேய் மனுஷங்களாடா நீங்களா? ஏண்டா அம்பளம் உங்களெல்லாம் உங்களெல்லாம் வந்து செதில் செதிலாக பிளேடு, இந்த சூப்பர் மேக்ஸ் பிளேடு வச்சு செதில் செதிலாக நறுக்கி கொள்ளணும்டா. உங்களெல்லாம் சும்மா கொல்லக்கூடாது. ஒரு ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக செதில் செதிலாக அறுத்து அறுத்து கொள்ளணும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு. நாசமாக போகிற புழு காட்டு மராண்டி நாய்ங்களா போய் தொலைங்கடா ஜாதி சோம்பியோஸ்.